உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இன்றைய ஜோதிட தகவல் என்ற பகுதியில் போட்டிகள் பற்றி நாம பார்க்கிறோம். இந்த வாழ்க்கையில ஒருவரை ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு முந்துதல் வேண்டும், பொறாமைப்படுதல் கூடாது. அண்ணன் தம்பியாக இருந்தாலும், அக்காள் தங்கையாக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும் பொறாமைப்படுவதை விடுத்து போட்டி போடுவது சிறப்பு. ஒரு ஜாதக அடிப்படையில் போட்டியிடுவது என்றால் என்ன, எப்படி, அதற்கு எந்த பாவாதிபதி நன்றாக இருக்க வேண்டும்? முதல்ல முயற்சி, மூன்றாம் பாவகம், அடுத்தது ஆறாம் பாவகம், அதுக்கு அடுத்தது லக்னாதிபதி. இது மூன்று கோள்களும் மூன்று பாவாதிபதிகளுடைய நிலைகளும் மிக நன்றாக இருக்குமேயானால் அவர்கள் போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவார்கள். இதில் மிகவும் பார்த்தீங்கன்னா பிரதானமாக சொல்லக்கூடியது ஆறாம் பாவாதிபதி. நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் ஆறாம் பாவாதிபதி உச்சம் பெற்றுவிட்டால் உங்களுடைய போட்டிகளில் யார் எந்த போட்டிகள் வைத்தாலும் எல்லா போட்டிகளிலும் ஜெயிக்க முடியாது. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு துறையில் இருப்பீங்கல்ல, அந்த துறையில் உள்ள போட்டிகளில் நீங்கள் தான் வின் பண்ணுவீங்க. அதுக்கு என்ன லாஜிக்? இப்போ மேஷ லக்கணம், மேஷ லக்கணத்திற்கு ஆறாம் பாவாதிபதி புதன் அதே வீட்டில் உச்சம், ஆறுக்குடையவன் அதே இடத்துல உச்சம் பெற்று இருக்க அந்த மேச லக்கணத்தில் பிறந்தவர்கள் அவர்களை யாராலையும் வெற்றி பெற முடியாது போட்டிகளில். அதே விளையாட்டுகள் வரும்பொழுது இப்போ செஸ் மாதிரி உள்ள விளையாட்டுகள் அறிவை பயன்படுத்தி புதன் இல்லையா, அந்த மாதிரியான விளையாட்டு போட்டிகளில் கண்டிப்பாக இவங்களை யாரும் ஜெயிக்க முடியாது. அதே ரிஷப லக்கணமாக இருந்து ஆறாம் பாவாதிபதி சுக்கிரன் அது 11ஆம் இடத்துல உச்சமாகி இருந்ததுன்னா போட்டிகளில் அவர்களை ஜெயிக்க முடியாது. என்ன மாதிரி போட்டிகளில்? பொதுவாக அழகு கலை போட்டிகள் சொல்லலாம், ஆடை அலங்கார போட்டிகள் சொல்லலாம், அதே நேரத்தில் நடிப்பு திறன் அதுலேயும் சொல்லலாம், இயல் இசை நாடகம். சுக்கிரன் அல்லவா, சுக்கிரன் ஆறுக்குடையவன் உச்சம் பெற்று 11ஆம் இடத்தில் இருக்க கண்டிப்பாக இவர்களை யாரும் போட்டிகளில் வெற்றி பெற முடியாது. இப்ப மிதுன லக்கணமாக இருந்து செவ்வாய் ஆறாம் பாவாதிபதி எட்டாம் இடத்துல உச்சம் பெற்று வலிமையாக இருக்கும் பொழுது இவர்கள் கண்டிப்பாக போட்டிகளில் இவரை வெற்றி பெற முடியாது. அது எந்த மாதிரியான மிதுன லக்கணம் என்பது அறிவை பயன்படுத்தக்கூடியது. ஆறாம் பாவாதிபதிங்கிறது செவ்வாய். செவ்வாய் அப்படிங்கிறது தீவிரத்தன்மைக்கு உண்டான கிரகம். ஆக சொல்லி அடித்தது மாதிரி அவங்க அவங்க இருக்கக்கூடிய ஃபீல்டில் அந்த மல்டிமீடியா மீடியாவில் புதன் சார்ந்த துறை எதுவாக இருந்தாலும் அதில் உச்சம் தொடுவார்கள். அந்த உச்சம் தொடக்கூடிய அமைப்பு ஆறாம் பாவாதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்க விபரீத ராஜயோகத்தையும் பெறுவார்கள். போட்டிகளில் எளிதில் வெற்றி பெறுவார்கள். பந்தயங்களில் இவர்களை யாரும் ஜெயிக்க முடியாது.
ரைட். கடக லக்கணம். எந்த கடக லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் ஆறாம் பாவாதிபதியான குரு அவருடைய லக்கணத்திலேயே உச்சம் பெறுவது போட்டி பந்தயங்களில் இவர்களை வெற்றி பெற யாராலையும் முடியாது. அதே மாதிரி சொற்போராக இருக்கட்டும், அறிவு போராக இருக்கட்டும், ஞானத்தை கற்பிப்பதிலாக இருக்கட்டும், குருவுக்கு உண்டான ஆறாம் பாவாதிபதி குருவுக்கு உண்டான காரகத்துவம் உடைய எந்த ஃபீல்டில் இருந்தாலும் இவங்களே மிக சிறந்த ஆசானாகவும் இவங்களே எல்லாரையும் வெற்றியாளராக உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய அவார்டு அண்ட் ரிவார்டு வாங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க என்பது எனது அனுபவம். சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்திற்கு ஆறாம் பாவாதிபதி சனி மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். இவர்களை போட்டிகளில் யாராலையும் வெற்றி பெற முடியாது. பந்தயங்களிலும் அதே மாதிரி வெற்றி பெற முடியாது. இவர்கள் வேலை ஆட்கள் விஷயத்திலையும் வேலை ஆட்களை வைத்து வேலை வாங்குவதிலையும் மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரியை நிர்வாகம் பண்றதுலையும் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடுவார்கள். அடுத்தது கன்னி லக்கணத்திற்கு ஆறாம் பாவாதிபதி அதே சனி உச்சம் பெற்று இரண்டில் இருக்க அவர்களும் கண்டிப்பாக போட்டி பந்தயங்களில் வெற்றி வாகை சூடுவார்கள். வேலை பார்ப்பதிலையும் அடுத்தவங்களை விட கில்லாடியே பார்ப்பாங்க. சனி உச்சம் நல்ல சிஓவா இருப்பாங்க. இவங்களை தட்டிக்கிறதுக்கு ஆளே இருக்க முடியாது. துலாம் லக்கணம் ஆறுக்குடையவன் குரு, அதே மாதிரி அந்த 10ஆம் பாவகத்துல உச்சம். இவர்களுக்கும் போட்டிகளிலே யாராலையும் இவர்களை வெற்றி வாகை சூட முடியாது. தர்மம், நேர்மை, உண்மை, உழைப்பு, அதனால் இவர்கள் மிக சிறந்த இடத்துக்கு. சும்மா துலாம் லக்கணத்துக்கு ஆறு குடையவன் குரு வழுக்கக்கூடாது அப்படி இல்லைங்க. துலாம் லக்கணத்திற்கு கண்டிப்பாக ஆறாம் பாவாதிபதி குரு தன்னிடத்திற்கு ஐந்தில் உச்சம் பெற்று எதிரியை நண்பனாக்கி கொண்டு நல்ல மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக லக்கணம் செவ்வாய் உச்சம். செவ்வாய் ஆறு லக்கணாதிபதியும் ராசிய லக்கணாதிபதியும் அவரே, ஆறாம் பாவாதிபதியும் அவரே. எதிரியை தன்னுடைய குகையில் அதனுடைய குகையில் போய் சந்திக்கக்கூடிய சிங்கத்தை அதனுடைய குகையில் எப்படி சந்திக்கிறாங்களோ அந்த மாதிரி வீரத்திற்கும் விவேகத்திற்கும் பெயர் போன விருச்சிக லக்கணாதிபதி ஆறுக்குடையவன் உச்சம் பெற்று மூன்றில் இருக்க பயமறியாதவர்கள். இளங்கன்று பயமறியாது, போட்டியில் வெற்றி இவருக்கே. தனுசு லக்னாதிபதி எட்டாம் இடமாக இருந்தாலும் நட்பு வீட்டில் அதே மாதிரி தனுசு லக்கணத்துக்கு ஆறாம் பாவாதிபதி சுக்கிரன் நாலாம் இடத்தில் உச்சம் பெறுவது மாளவியா யோகத்தை ஏற்படுத்துமே ஒழிய அது தவறில்லை. அந்த திசையும் வறுமையானால் கண்டிப்பாக வெற்றி ஊர்ஜிதம். இவருக்கு யாரையும் போட்டியாளராக இவர் நினைப்பதில்லை. அதே நேரத்தில் யார் போட்டியிட்டாலும் எதிராளிகள் தோத்து விடுவார்கள். மகர லக்கணத்திற்கு புதன் ஆறுக்குடையவன் உச்சம் பெற்று பத்திரயோகம் வராது. அதே மாதிரி கன்னி ராசியில உச்சம் பெற்று பாக்கிய ஸ்தானத்துல இருக்கிறது மிக அற்புதமான முன்னேற்றம். எதிரியை வளைத்து தன் பக்கம் இழுத்து தனக்கு கீழே அடிமையாக வைத்து விடுவார்கள். பார்த்தீங்களா? ஆறாம் பாவாதிபதி உச்சம் பெற்றுவிட்டால் போட்டிகளில் எவ்வாறெல்லாம் வெற்றி ஏற்படுகிறது. கும்ப லக்கணத்திற்கு சந்திரன் உச்சம் பெற்று 4ஆம் இடத்திலே ரிஷபத்திலே இருக்கும் பொழுது இவர்களுக்கும் போட்டி பந்தயங்களில் எந்த வகையிலையும் வெற்றியே. நயமாக பேசி எளிதாக பேசி சந்திரன் இல்லையா அழகாக எதிராளிகளை தன் வசமாக்கி விடுவார்கள். மீன லக்கணத்திற்கு ஆறாம் பாவாதிபதி சூரியன் உச்சம் பெற்று தன்னுடைய வாக்குக்கு 2ஆம் இடத்துல மேசத்துல உச்சம் பெறும் பொழுது எதிரியை தன் பேச்சினாலேயே வெல்லக்கூடியவர்கள், போட்டிகளில் நிச்சயம் வெற்றி பெறக்கூடியவர்கள், பந்தயங்களில் இவர்கள் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடுவார்கள். என்ன நேயர்களே, போட்டிகளில் இன்றைக்கு யாரெல்லாம் வெற்றி பெறுவார்கள் என்று பார்த்தோம். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கேள்வி பதில் நிகழ்ச்சியில 190வது பகுதிக்குள்ளார போயிருக்கோம். சரிங்களா? 100இல் ஆரம்பித்தோம், 190க்கு வந்து விட்டோம். இன்னைக்கு பாருங்க, என்ன தொழில் செய்யலாம் துலாம், அதை பார்த்துட்டு ஒருத்தர் விஷ் பண்ணியிருக்கிறார், ஸ்ரீனிவாசன் தேங்க்யூன்னு போட்டிருக்கிறாரு. ஜாதகப்படி திடீர் சம்பவங்கள் எப்படி நடைபெறுகிறது, அதை குருஜி பர்ஃபெக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் யாரு? டேவிட் குமார். அடுத்தது குருவே வணக்கம். வணக்கம்ங்க. ஹாய் சார், I am துலாம் ராசி, வாழ்த்துக்கள் அண்ணா, சூப்பர். ரைட். தனுசு லக்கணம் கடக ராசி எப்படி இருக்கும் சார்? சிம்ம ராசி தனுசு லக்கணம் பற்றி சொல்லுங்க. வரலாம் சார். அது எதனால வந்து தனுசு லக்கணம் ஒரு லக்கணத்திற்கு 8வது ராசியாக அமைந்தால் அதனுடைய இடர்பாடுகள் என்னென்னங்கிறத பற்றி நான் விளக்கமாக போட்டிருந்தேன். விரைவில் நான் சீக்கிரமாக எல்லா லக்கணத்துக்கும் சொல்கிறேன். கேள்வி பதில் 185 பார்த்துட்டு 15/11/2006 ஃபீமேல் neet கிடைக்குமா, மருத்துவராகும் யோகம் உள்ளதா, ப்ளீஸ். neet பாஸ் பண்ணுவாங்களா? நல்ல கேள்வி. உலகெங்கிலும் எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய கேள்வி. இது மாதிரி இருக்கணும். வரக்கூடிய நேயர்கள் டேட்டா பர்த் டைம் இது மாதிரி ஏதாவது ஒரே ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா தெளிவான விளக்கங்கள் வரும். 15/11/2006. ஊர் பேரையும் போட்டுருங்க. தனுசு லக்கணம் 10ஆம் பாவாதிபதி தொடர்பு. இதுக்கு உண்டான சில லாஜிக்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இதை ஓப்பன் பண்ணியிருந்தா உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதை நான் சொல்லலை. ரைட். அந்த தனுசு லக்கணம் 10ஆம் பாவாதிபதி சூரியன் செவ்வாய் சேர்க்கை, இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
சிம்ம ராசி ஒரு ப்ளஸ் பாயிண்ட். சந்திரன் பிளஸ் கேது சேர்க்கை, இதெல்லாம் வந்து ரிசர்ச் ஓரியன்ட் அந்த வகையில் போகக்கூடியது. சந்திரனுடைய திசையை இப்போ 5/6/2024 முடியுது. இந்த நல்ல திசை வந்து இந்த குழந்தைக்கு கரெக்டாக 5 குடையவன் செவ்வாய் திசை, 5ஆம் பாவாதிபதியும் 9ஆம் பாவாதிபதியும் ஒன்றாக சேர்ந்து 10 குடையவனோட சேர்ந்து 11இல் இருந்தால் இந்த குழந்தைக்கு என்ன இவர் படிக்கணும்னு விரும்புகிறாரோ அது சார்ந்ததை இவர் செலக்ட் பண்ணி அவர் படிக்கும் பொழுது 5 குடையவன் 11ஆம் இடத்திலிருந்து அந்த செவ்வாயினுடைய திசை ஷட்பலத்தில் நல்ல வலிமை பெற்று, அதே சனி திசை செவ்வாய் நவாம்சத்திலேயும் ஆட்சி வீட்டிலும் குரு சாரத்திலும் இருப்பதாலும் லக்னாதிபதி சாரம் பெற்றிருப்பதாலும் கண்டிப்பாக வாழ்த்துக்களை சொல்லலாம். இது நல்ல மருத்துவத்துறைக்கு சரியான ஒரு ஜாதகம். நீங்கள் மருத்துவத்துறையில படித்து ஸ்டெத்தஸ்கோப்பை கழுத்தில் டாக்டராகி மாட்டும் பொழுது என்னுடைய ஞாபகம் உங்களுக்கு வரும். ஆக இது என்னுடைய லக்கணத்தை சார்ந்த குழந்தை. ஜோதிடருடைய அவருடைய சேம் லக்கணமாக இருக்கும் பொழுது அறிதல், புரிதல், தெளிதல். ரெண்டாவது அது ஒரு ஈர்ப்பு விதின்னு சொல்லலாம். ஒரே லக்கணம். நான் என்னுடைய ஆய்வின்படி 10 குடைவன் புதன், சூரியன் செவ்வாய் சேர்க்கை, சூரியன் மெடிக்கல் பிளானட் 11ஆம் இடத்தில், மெடிக்கல் பிளானட் செவ்வாய் 11ஆம் இடத்தில், சந்திரனுடன் கேது சேர்க்கை ரிசர்ச் ஓரியன்ட். அதே மாதிரி அந்த நடக்கக்கூடிய திசையும் நினைச்சதை லாபகரமாக கொண்டு வந்து கண்முன் நிறுத்தக்கூடிய செவ்வாய் திசை. இந்த 5 விஷயமாச்சா கண்டிப்பாக டாக்டராக வருவீங்க. இவங்க நல்லா பார்த்தீங்கன்னா இந்த நியூரோலஜிஸ்ட், நல்ல நரம்பியல் நிபுணராக வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. All the best. வாழ்க வளமுடன். ஜாதகப்படி எப்படிப்பட்ட குழந்தை பிறக்கும்? மதி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வணக்கம் ஐயா, என் மகன் மாலையம் 2023 பிறந்தான். சரி, ராஜபாளையம், அதில் குரு வக்கரம், சந்திரன், கேது, ஓகே. கேள்வி என்ன இல்லையே, இந்த அமைப்பு எப்படி இருக்கும்னு கேட்குறீங்க. கேள்வியை முதல்ல போடுங்க. இந்த மற்ற கிரகங்கள்லாம் நீங்கள் டைப் பண்ணாதீங்க. விரல் வலிக்க ஏன் உட்காந்துட்டு சனி இங்கே இருக்காருங்க, குரு அங்கே இருக்கிறாருங்க, அது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் சாமி. 3/12/2023 இன்னும் குழந்தைக்கு வந்து ஒரு வருஷமே இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. அதுங்காட்டி இவ்வளோ கேள்விகள். அந்த காலத்தில் ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஜாதகமே பார்ப்பாங்க. 12/3/15/28. எப்படிப்பட்ட குழந்தை பிறக்கும் என்று உங்களுடைய ஜாதகப்படி தான் நீங்கள் பார்க்கணுமே ஒழிய குழந்தையினுடைய ஜாதகத்தை வைத்து எப்படிப்பட்ட குழந்தை உங்களுக்கு பிறப்பாருன்னு சொல்லணும். இந்த குழந்தை எப்படி இருக்குன்னு சொல்லலாம். இது மேச லக்கணம், லக்னாதிபதி ஆட்சி பெற்று 8ஆம் இடத்துல இருக்கு.
அதே மாதிரி திசை புதனுடைய திசை, சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம், நோய் எதிர்ப்பாற்றல் குறையலாம். கடக ராசி, அது ஒரு குரு சந்திர யோகத்தில் பிறந்திருக்கு. அதே மாதிரி மாளவியா யோகத்தில் பிறந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல யோக அமைப்புகள். ரைட். இப்போ நம்ம ஒரு வருஷத்துல நம்ம கேள்விகள் இல்லாமல் பதில் சொல்ல முடியாது. குழந்தை நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். ஏன்னா ஆரோக்கியம்தான் மைனஸாக தெரியுது. சரிங்களா? ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஜாதகத்தை கொடுங்க, பார்த்து பேசுவோம். ரைட். துலாம் ராசி குரு பெயர்ச்சி பலன். சார் என்ன திசை கூறுங்களையான்னு ஒருத்தர் ஜெகநாதன் சார் 9/3/1977 பிறந்த நாள். எனக்கு என்ன திசை, பிறந்த நேரம் இருந்தால் தான் திசையில் புத்தி அந்தரம் வரைக்கும் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். இது சும்மா என்ன திசைன்னு கேட்டால் சொல்லலாம். ஒரு சனி திசை 19 வருஷம் அப்படின்னா சனி திசை சொல்லிட்டு போயிடலாம். நீங்கள் கொஞ்சம் டயத்தையும் பிறந்த ஊரையும் போட்டு விடுங்க. அதே மாதிரி இவரும் கேட்கிறார், கன்னி லக்கணம் மேசம் அஸ்வினி கன்னி லக்கணம், லக்கணத்தில் சூரியன் புதன் குரு 11 ராகு, பலன்கள் எப்படி? ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸ் ஜாதகத்தை கொடுத்து கேளுங்க. இது உலகெங்கிலும் உள்ளவங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது. அதனால உலகமெங்கிலும் இருக்கக்கூடியவர் பார்க்கும் பொழுது என்ன செய்யணும்னா டோட்டலாக வந்து கேள்வியை முதல்ல முன்னாடி வைங்க சார். பூர்வீகம் ஆகாது ஏன்? தனுசு லக்கணம், குரு செவ்வாய்க்கு எது 12வது வீடு, துலாம் சனி வக்கரம் 5ஆம் இடம். துலாம் சனி பாதிப்பா ஐயா அப்படின்னா அந்த இடத்துல பெரிய வளர்ச்சி இருக்காது. நீங்க தனுசு லக்கணம் 5 கூடையவன் யாரு? செவ்வாய். செவ்வாய் கேது 12ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. விரயம், காசை போட்டே இருப்பாங்க. அது வந்து விவசாயம் நல்லா வரல. போய் ஜாதகத்தை பார்த்தோன்னா 5ஆம் பாவாதிபதி கேதுவோட கூடி 12ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. சனி வக்கரம் பெற்று 11ஆம் இடத்துல இருந்து சனி வக்கரம் பெற்று அந்த இடத்த 5ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ நிறைய லாட் ஆஃப் நிறைய கிராமங்கள்லாம் பூர்வீகம் 5 தலைமுறையாக அங்கே தான் இருப்பாங்க. வளர்ச்சியை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆக இப்போ திருப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியில்லைன்னா கூட அந்த பூர்வீகத்தை விட்டு இடம் மாதிரி வந்து ஒரு நல்ல வெற்றி மேன்மையானவங்களாம் இருக்காங்க. அடுத்தது கிருஷ்ணவேணி முருகேசன், மேஷம் எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? சார் அவர் விதியை போய் கேட்டிருக்கிறார். விதி எப்படி சார் இருக்குன்னு கேட்டிருக்கிறார். கேள்வியை கேளுங்க. விதியை பற்றி பேசணும்னா நேரில் வாங்க, உட்காந்து பேசுவோம். திலீசன் 1/8/91 5:30 AM வீடு கட்ட முடியுமா இல்லை கனவாவே போயிடுமா? கேள்வி பார்த்தீங்களா? நல்ல கேள்வி. வீடு கட்ட முடியுமா?
திலீசன் நாகப்பட்டினம், சிங்கப்பூர்ல வேலை பார்க்குறாரு. நான் நேரில் அங்கே போகும்போது என்னை பார்க்க முடியல. அதுக்கப்புறம் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்தாரு. அவருக்கு சுக்கிர திசை நடந்துகிட்டு இருக்கு. வீடு கட்ட முடியுமாங்கிற கேள்வியில வந்திருக்காரு. சுக்கிரனுடைய திசையோ சுக்கிரனுடைய புத்தியோ இதெல்லாம் நடந்துச்சுனாலோ அந்த வீடு நான்காம் பாவக தொடர்பு இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக வீடு கட்ட முடியும். நாகப்பட்டினம். கடக லக்கணம், கிருத்திகை நட்சத்திரம், ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன், சுக்கிரனுடைய அந்தரம் வீடு பத்தி 1/8/91. சுக்கிர திசை, சந்திர புத்தி, சனி அந்தரம், சுக்கிரன் ரெண்டாம் இடத்தில். அவருக்கு நான் வீடு கண்டிப்பாக கட்டுவீங்க, கவலைப்படாதீங்க. 2025க்கு மேலே செவ்வாயினுடைய புத்தி வரும், அதில் வீடு கட்டலாம். அதே மாதிரி கண்டிப்பாக கடன்காரனுடைய ஸ்தானத்தில் ராகு, லோன் வாங்கி வீடு கட்டுவீங்க. நீங்கள் கனவாலாம் போகாது சாமி, கவலைப்படாதீங்க. நீங்களும் அதான் உங்கள்கிட்ட நான் அன்னைக்கே சொன்னேன், உங்களுக்கு வந்து ஏழரை சனியில் விரைய சனி இப்போ இது நடந்துகிட்டு இருக்கு. சனியில் சம்பாதிக்கிற காசு பூரா சேமித்து ஒரு வீடை கட்டின வீடாக விலை கொடுத்து வாங்கிக்கலாம், வீடும் கட்டலாம், கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டேன். நான் ஸ்ரீலங்கா, இப்போ துபாயில் வேலை பார்க்கிறேன். என் எதிர்காலம் எப்படி இருக்கும்? சிறு வயதிலிருந்தே மிக கஷ்டப்பட்டு விட்டேன். பெயர் சாந்தி. ரைட். சிறு வயதில் கஷ்டம், சிறு வயதில் கஷ்டம். ஏன்? எதிர்மறையான சனி மாதிரியான திசைகள் சின்ன வயசுலேயே அவங்கள வந்து வாழ்க்கையை எடுத்துட்டு போயிருக்கும். நெகட்டிவான திசைகள் அதில் பிறந்திருந்தாலும் சிறு வயதுல கஷ்டங்கள் தான். 10:20. ஸ்ரீலங்கா.
உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி திசை, சிறு வயதில் கஷ்டம். யாரெல்லாம் சனி பூசம் அனுசம் உத்திரட்டாதியில பிறக்கிறாங்களோ அவர்கள்லாம் சிறு வயதுல கஷ்டப்பட்டிருப்பாங்க. நான்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தேன். சிறு வயதுல கஷ்டம்னா கொஞ்சம் நஞ்சம் கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஆக இவங்க வேலை பார்க்குறாங்க, எதிர்காலம் எப்படி இருக்கும்? அதாவது சாமி, உங்களுக்கு சுக்கிர திசை, லக்னாதிபதி உச்சம், சந்திர கேந்திரம், மாளவியா யோகம், லக்னாதிபதி உச்சம் பெற்று ஷட்பலமும் நல்ல வலிமையா இருந்து அந்த லக்னாதிபதி யாருடைய ஸ்டார்ல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கரெக்டா புதனுடைய ஸ்டார். புதனும் 10ஆம் இடத்துல. நீங்க உங்களுக்கு ஒன்றும் உங்க ஜாதகத்துல பெருசா எந்த விதமான நெகட்டிவான அமைப்புலாம் இல்லை. பூசம் அனுசம் உத்திரட்டாதியில பிறந்த பெரும்பான்மையானவர்கள் சிறு வயதில் கஷ்டம். நீங்களும் நானும் ஒரே நட்சத்திரம் தான், ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ சுக்கிர திசை உங்களுக்கு நடக்குது, எனக்கு நடக்குது, நல்லா இருக்கும். சரிங்களா? ஆறு கூடையவன் திசை உங்களுக்கு உச்சம், எனக்கு அதே மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும், வந்து சரியாகும் உங்களுக்கு. அதே மாதிரி லக்னாதிபதி உச்சம், நினைச்சதை சாதிப்பீங்க. சாந்தி என்ற சகோதரிக்கு நீங்கள் வெளிநாட்டிலே இருங்க, இப்போ எதுவும் வந்துடாதீங்க. ஊருக்கு வர்ற மாதிரி இருந்தால் என்னிடம் ஜாதக ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. சரிங்களா? He is a good astrologer. கும்பராசி குரு பயிற்சி பலனில் ராஜாதி ராஜா சொல்றார், he is a good astrologer. நல்ல அஸ்ட்ராலஜர் அப்படின்னா கெட்ட அஸ்ட்ராலஜர் எங்கே இருக்காங்க? அதுதானே பிரச்சனை. இந்த தொழிலுக்குள்ளார வர்றவங்க, மருத்துவத்துறையில் வரக்கூடியவங்க, இவங்க எல்லாமே பொதுவாக வெள்ளை உள்ளமாக இருக்க வேண்டும், யதார்த்தமாக இருக்க வேண்டும். கிரகங்கள் தான் சொல்லபடியெல்லாம் கேட்கும் என்பது போன்ற ஜோதிடம் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று என்னிடம் நிறைய சொல்லியிருக்காங்க. நான் மிக எளிமையாகவும் அதே நேரத்தில் வலிமையாகவும் உண்மையாகவும் மென்மையாகவும் உங்களுக்கு நன்மையாகவும் இந்த பலன்களை சொல்றதுல நான் தீவிரமாக இருக்கேன். அவ்வளவுதான். மற்றபடி தெரியாமல் தவறு செய்யலாம். தெரியாமல் தவறு செய்யறது மனித இயல்பு. தெரிஞ்சு செய்தால் அது தப்பு. அந்த தப்பு அப்படிங்கிறது எந்த அஸ்ட்ராலஜரும் செய்யக்கூடாது. சுத்த ஜாதகம் வெசல்ஸ் ராகு கேது ஜாதகம், KG Selvaraj. பதிவு அருமை, அருமையோ அருமை. ராகு கேது பெயரை சொல்லி நிறைய திருமணங்கள் தட்டி போகிறது. உங்களது காணொளி மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வு தரும் காலனி. நன்றி ஐயா. நான் அதில் இன்னமும் விழிப்புணர்வோடு போய் சேரணும்னா ராகு கேது தோஷமா கொட்ட போகுது கோடி ரூபாய் உங்களுக்குன்னு ஒரு வீடியோ போட்டா ஒரே நாள்ல 1.5 லட்சம் பேர் பார்ப்பாங்க. யாருக்கெல்லாம் ராகு கேது இருக்கிறதோ அவர்கள்லாம் மிக கோடிகளில் புரள்வார்கள்னு போட்டால் எல்லாரும் பார்ப்பாங்க. நான் இது மாதிரி உட்கார்ந்து என்னுடைய அனுபவத்தை எளிமையாக சொல்லும்பொழுது இதனுடைய வியூ அப்படிங்கிறது குறிப்பிட்ட உங்களை போன்றவர்கள் வந்து சேருவதில் எனக்கு மகிழ்ச்சி. நீங்கள் அதில் உங்களுக்கு பொதுவாக கலக்கங்கள் தீர்ந்து நீங்கள் தெளிந்த நீரோடை போன்ற ஆனீர்களானால்.
போதும். ஜோதிட கேள்வி பதில் 178. Thanks sir. Ragothaman sir, Aalayam Swaminathan, my heartful best wishes, thanks for மீனராசி ப்ரெடிக்ஷன்ஸ் TSR அனுப்பியிருக்கிறாரு. மிக்க நன்றி சார். உங்களை மாதிரி உள்ள உங்களுடைய பிளஸ்ஸிங் அது நம்ம கிடைக்கிறதுக்கு பெரிய விஷயந்தான். ரைட். சிவாஜி, இவங்க என்ன சொல்றாங்க? நன்றி சார், என் கேள்விக்கு பதில் சொன்னமைக்கு. இந்த மாதம் வேலைக்கு மலேசியா செல்ல இருக்கிறேன், அது பற்றி பேச வேண்டும். எனக்கு ஒரு ஃபோன் அப்பாயின்மெண்ட் வேணும். நீங்கள் கூப்பிடலாம் சார். அதான் ஒவ்வொரு வீடியோவிலையும் கீழே என் செல்ஃபோன் நம்பரையும் கொடுத்துருக்கேன். உலகமெங்கெல்லாம் ஒரே செல்ஃபோன். ஃபோன் அடித்தா என்கிட்ட தான் நீங்கள் பேசுகிறீங்க. நான் தான் எடுத்து பேசுகிறேன். உதவியாளர்களுக்கெல்லாம் நம்பரெல்லாம் அதில் கொடுக்க மாட்டேன். ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, கஷ்டம், பிரச்சனைன்னு இருக்கும். அப்போ ஒரு ஜோதிடர்கிட்ட பேசினா நல்லா இருக்கும்னு கூப்பிடுவீங்க. ஆஃபீஸில் ஜாதகம் பார்க்கும்போது மட்டும் அலுவலகத்தில் இருக்கும். மீதி நேரம் பூரா நான் தான் எடுத்து பேசுவேன். அது வெளிநாட்டு கால்னா எந்நேரமானாலும் உடனே ஆன்சர். ஏன்னா பாவம் என்ன துன்பத்தில் இருந்துட்டு அங்கிருந்து தேடி நம்மளை பிடித்திருக்கிறார்கள். புரியுதுங்களா? அதனால் இது போன்ற நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை அணுகிறதுங்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப எளிமை. அதனால் வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க. என்னுடைய நம்பரில் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா நானே உங்களுக்கு பதில் போடுவேன். நம்ம விரைவில் சந்திப்போம். அதே நேரத்தில் இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில் neet பாஸ் பண்ணுவாரா, வீடு கட்ட முடியுமா, சிறு வயதிலேயே கஷ்டம் ஏன், எல்லாமே பார்த்தோம். மீண்டும் 191வது பகுதியில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி.